இல்ல இல்ல, நீங்க வந்து பேசக்க விட மாட்டேங்க. அப்ப நான்
சட்டப்பேரவையில் பொள்ளாச்சி விவகாரம் குறித்து பேசும்போது சபாநாயகர் தவறாக பேசுவதாக அதிமுக எம்எல்ஏக்கள் கூச்சலிட்டு கத்திய சம்பவம் அரங்கேறியுள்ளது.
16ஆம் தேதி பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய தாயார் செயின் எங்கன்னு கேட்கும்போது அதிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது முடிவு. அப்போது அவர்கள் சம்பவத்தை சொல்கின்றார்கள். 16ஆம் தேதி அன்று இரவே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரர் அந்த குற்றம் இழைத்தவர்களை மீது நடவடிக்கை எடுத்து, இல்லை நான் முடிச்சிருந்தேன், அப்புறம் நீங்கள் சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து 17ஆம் தேதி அரசு அவங்க வந்து அவங்கள தாக்குறதாட்டு மருத்துவமனையில் ஒரு 2 பேர், அதாவது பிரேம்குமார், ரதிமதன் 2 பேரும் அரசு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகுதாங்க. அதே போல் கௌதம்னு ஒரு பையன் அருண் மருத்துவமனையில் அட்மிட் ஆகுதாங்க. அவரே நம்முடைய கொரட்டூர் பொள்ளாச்சியில் கொரட்டூர் காவல் நிலையத்திலிருந்து எஸ்எஸ்ஐ போய் அவங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்குதாங்க. அப்போது அது தெரிகிறது. அதன் பின் 19ஆம் தேதி நம்முடைய திருநாவுக்கரசு என்பவர் KMCH மருத்துவமனையில் அட்மிட் ஆகுதாங்க. இல்லை நான் சொல்லணும், நான் பேசலை, நான் நடந்த
ப்ளீஸ்.
அவை முன்னவர்.
உங்களுக்கு இல்லை, சபாநாயகர் ஒத்துக்கிறேன். அந்த தீர்ப்பில் தங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்குமானால் அருள் கூர்ந்து அவர் தீர்ப்பு முடிச்சோன்னு சொல்லுங்க. சார், நீங்க சொல்றதுக்கு உரிமை உண்டு. அவர் தீர்ப்பு வரைக்கும் எழுந்து சொல்லுங்க. வேணாம்னு சொல்லுங்க. முடிஞ்சு வேணாம் போனா.
இல்ல நீங்க தேதி நான் 19ஆம் தேதி தானே வந்திருக்கேன், 19ஆம் தேதிக்கு தானே வந்திருக்கேன்.
ஒரு
19ஆம் தேதி இல்ல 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 இரண்டு பேருடைய இல்ல இல்ல நீங்க கொடுத்த ஆதாரங்களை நான் பார்த்து இரண்டையும் பார்த்து நான் சொல்ற தீர்ப்பை நீங்க வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அவ்வளவுதான் தீர்ப்பு. இல்ல இல்ல நீங்க வந்து பேசக்க விட மாட்டேங்க. அப்ப நான் இல்ல இல்ல ஆதாரம் கொடுத்துருக்கீங்கன்னா 19ஆம் தேதி பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய சகோதரர் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு கொடுக்கிறார், புகார் மனு கொடுக்கின்றார். அந்த புகார் மனுவை டிஎஸ்பியை போய் பாருங்கன்னு சொல்றாங்க. அவர் 19ஆம் தேதியிலிருந்து டிஎஸ்பியை போய் 22ஆம் தேதி தான் பார்க்க முடியுது. அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்கங்காங்க, பொள்ளாச்சி ஈஸ்டுக்கு. அதுக்கப்புறம் தான் 24ஆம் தேதி அந்த பெண்ணிடம், பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் ஒரு கையெழுத்தை வாங்கி ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கு. அதான் உண்மையை தவிர அதில் வேற எந்த இதுவும் இல்லை. ஆகவே நீங்க என்னுடைய அறையில வந்து இதை இத்தோடு முடிச்சுக்கிடுங்கன்னு சொன்னனால அதையே தீர்ப்பாக வழங்குகிறேன். அதோடு நம்ம நிறைய முடித்துக் கொள்ளலாம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.